மனுநீதி சோழன் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய மகனை தன்னுடைய தேரை ஏற்றி கொன்னுடுறாரு. நீதிக்காக தன்னுடைய மகனையே கொன்றதால் அவருக்கு வந்து மனுநீதி சோழன் அப்படின்ற ஒரு பேரும் வந்தது. இப்போ இந்த மனுநீதி சோழன் வந்து தன்னுடைய மகனை வந்து தேரேற்றி கொன்னுட்டார். கொன்ன மகனை பார்த்து இவர் எப்படியெல்லாம் புலம்புறாரு அப்படின்றத வர்ணிக்கிற விதமாக மனுமுறை கண்ட வாசகம் யார் எழுதுனா அப்படின்னா ராமலிங்க அடிகளார் எழுதினார். அது எப்படி சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, அதாவது நல்லவங்களுடைய மனசை வந்து நடுங்குற மாதிரி நான் ஏதாவது பண்ணிட்டேனா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. நெக்ஸ்ட் வந்து வலிய வழக்கிட்டு மானங்கெடுத்தேனோ, அதாவது நல்லா இருக்கிறவங்க மேலே பொய் கேஸ் போட்டு ஏதாவது நான் அவங்களோட மானம் கெடுத்துட்டேனா அப்படின்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து தானம் கொடுப்போரை தடுத்து நிறுத்தினேனோ, அதாவது தானம் கொடுப்போரை நான் வந்து இவங்களுக்கு கொடுக்காதுங்க அப்படின்னு சொல்லி நான் தடுத்து நிறுத்திட்டேனா, இல்லைன்னா மனம் ஒத்த நட்பை வஞ்ச